அதாவது தீபாவளி சமயம் வந்து இப்படி வந்து எங்களுக்கு நடக்கும் நான் வந்து சத்தியமா வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. ஆனா வந்து இவரு வந்து பாத்தீங்கன்னா அதை தொலைச்சிட்டு வந்து வந்து உட்காந்துருக்காரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். எனக்கும் பரணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி ஷாப்பிங் இன்னும் பண்ணல. ஸோ எனக்கு இன்னைக்கு தாராபுரம் ஸ்டூடியோவில் வந்து எடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். பரணிக்கு 3 எடுத்தலாம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட தீபாவளி ஷாப்பிங் எடுத்துகிட்டு போகிறோம். எங்கள் ரெண்டு பேருக்கு தான் பெண்டிங். ஸோ எங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வெளியே. நான் ஒரு ஆளாக தான் போனேன். அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கலை உள்ளே எல்லாம். ஸோ அதனால் வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் வீட்டில் போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னங்கிறத காமிக்கிறேன். எனக்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன், பரணிக்கு எடுக்கல. அதான் பரணிக்கு நம்ம ஊரில் தான் போய் எடுக்கணும், 3 ஊரில் தான் எடுக்கணும். கலெக்ஷன்ஸ் வந்து ஜூடியோவில் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. பட் ஆனால் எனக்கு எதுவும் பிடிச்ச மாதிரி ஃபேவரட் எதுவுமே இல்லை. பட் முன்னாடியே முடிஞ்சிருச்சு என்னமோ. நான் லாஸ்ட் இந்த ஒரு டூ டேஸ் இந்த பக்கம் கொஞ்சம் தீபாவளிக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி வரனால எல்லா கலெக்ஷன்ஸ் போயிருச்சு என்னமோ தெரில. பட் இருந்தாலும் ஒரு சில இது ஓகே தான். பட் இருந்தாலும் நிறைய கலெக்ஷன் இல்லாத மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி, அடுத்து பரணிக்கு போய் அங்கே எடுத்துக்கலாம். என்னங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை நனைஞ்சிட்டே தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மழை நனைஞ்சிட்டே தான் நான் ஊருக்கு போயிட்டுருக்கேன். எங்கேயும் நிற்கிற மாதிரி தெரியல, அங்கே நிற்கிற மாதிரி இருக்குது, அந்த பக்கம் மறுபடியும் வர மாதிரி இருக்குது. ஸோ அப்படியே விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கா. அதனால் வந்து சேர வீட்டுக்கே போயிடலாம், மழையில் நனைஞ்சிக்கிட்டே அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருக்கேன். பாருங்க,
இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து பரணி குட்டிக்காக வந்து இங்கே எடுத்தாங்க லோக்கல்ல. தம்பி கூட்டிட்டு போய் தான் வந்து வந்து மாமா வந்து எடுத்தாரு.
அவனுக்கு பிடிச்சது அவனே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் எடுத்துட்டேன்.
ஃபுல் ஹேண்டு தான் எடுத்துருக்குறோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு போடுறப்போ ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பரணிக்காக ஃபேண்ட் வளர்ந்துட்டாப்ல.
ஜீன்ஸ் பேண்ட்டு தான் எடுத்து 2 தடவை போட்டு பார்த்தான். 2 பேண்ட்டு போட்டு பார்த்து செட் ஆகலை. ஒன்றில் பட்டன் போயிடுச்சு, இன்னொன்றில் வந்து அது என்னமோ டைட்டாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படி இப்படின்டியா. சரி வேண்டாம், ஜீன்ஸ் பேண்ட்டே வேண்டாம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி காட்டன் பேண்ட்டு ட்ரை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதை எடுத்தோம். ஸோ இந்த சட்டைக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஓகே, நல்லா ஒரு ஃபார்முலா வந்துச்சு, ஒரு ட்ரெண்டியாகவும் இருந்துச்சு. அதனால் இதை எடுத்துட்டான்.
தம்பிக்கே பார்த்தீங்கன்னா அது 1400 ரூபாங்க.
அந்த வீடியோ இருக்குது, கடையில் எடுத்து போட்டு பார்த்த வீடியோ இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறோம்.
இது வந்து பரணிக்கு நான் போகல இந்த டைம் பரணிக்கு செலெக்ஷன் பண்ணுவேன், இவங்களே போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக. சார் என்ன வாங்கியிருக்காருன்னு பார்க்கலாங்க. இவர் வந்து எப்பவுமே ஸ்பெஷலாக தான் வாங்குவார்.
அதை ஏன் கேட்குறீங்க? இந்த ஸ்பெஷலாக நடந்தது தான் இத்தனை கூத்து.
ஃபேண்ட் ஒன்று வந்து எடுத்திருக்காரு.
அடுத்தது புரியுங்க.
அடுத்து
நேத்து வந்து அதுலயுமே நான் என்னன்னு கூட பார்க்கல.
பர்ஃப்யூம் ஒன்று எடுத்திருக்கேன்.
டிஷர்ட் வேற. எதுக்குதான் இத்தனை டிஷர்ட் எடுக்கிறியோ எனக்கு தெரியல. போ. டிஷர்ட் காலர் வச்ச டிஷர்ட் 2. இது என்னது?
ட்ரௌசர்.
ட்ரௌசர்.
இதை விட்டுட்டா பார்த்தீங்களா,
இது வந்து காட்டன் வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும், கிழிஞ்சிராத சீக்கிரம்.
கிளி அது ரொம்ப ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். 3 டிஷர்ட் எடுத்திருக்கேங்க. சட்டையே எடுக்கல.
அது என்னது?
இல்லை, இது வந்து பெரியவனது, அடிக்கிறதுக்கு வச்சிருக்கேன்.
3 எவனா டிஷர்ட் எடுப்பாங்களா?
அதுதாங்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஃப்ரீயாக, அப்படி ஃப்ரீ பேடு மாதிரி இருக்குது. அதனால் டிஷர்ட் எடுத்துருக்கேன். பட் இது எப்படிங்க பாருங்க, நீங்கள் என்னதான் தீபாவளிக்கு ஃபுல் டே நீங்கள் அந்த புது சட்டையாக போட்டு பேண்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்க போகிறீங்க, ஏதோ அதை கொஞ்ச நேரம் பட்டாசு வெடிக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிற வரைக்கும் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அதை புதுசாக போடுறது அப்படின்னு சொல்லி போட்டு அப்படி கழட்டிட்டு கேஷுவலாக போட ஆரம்பிச்சிடுவாங்க. அதெல்லாம் நம்ம எடுக்கிறதே கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துக்கலாம்னு சொல்லி போட்டு கேஷுவலாகவே எடுத்துக்கிட்டோம்.
ஐயோ 500 ரூபாயா டிஷர்ட்? ஒரு சட்டை ரேட்டா?
ஆமாம்,
ஏமாமா ஏமாமா எங்க போனா டிஷர்ட் தான் போட்டு போவியா? ஒரு கல்யாண காட்சி கூட டிஷர்ட் தான் போட்டுவியா?
கல்யாண காட்சிக்கு மட்டும் சட்டை, மற்ற எல்லா இதுக்கும் வந்து டிஷர்ட்.
டிஷர்ட்னு இல்லாம இருக்கு. கோவம் வருமா வராதா? 3 டிஷர்ட் 1500 ரூபாங்க. அதுக்கு 3 சட்டை எடுத்துருக்கலாம். ஒரு நல்லது கெட்டதுக்கு போட்டுக்கிறதுக்காக. டிஷர்ட் எல்லா பக்கம் போட்டு போக முடியுமா? என்கிட்ட இவங்ககிட்ட பிடிக்காததே இதுதான்.
அதான் களைச்சி போட்டுருவோம், மடிச்சு வச்சு போகிறான். சரி ஓகே, எங்கள் தீபாவளி பர்ச்சேசிங் எங்கள் ஹோல் ஃபேமிலிக்கும் ரெடி ஆயிருச்சு, எல்லாமே எடுத்தாச்சு.
ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க அத்தைக்கு எடுக்கலையானே. அத்தைக்கு தான் இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் அத்தைக்கு தான். அத்தை கட்டுறப்ப பார்ப்பீங்களாமா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் இந்த டைம் அத்தைக்கு தான் முத முதல்ல ட்ரெஸ்ஸே.
எடுத்ததே அம்மாவுக்கு தான் இந்த தடவை ஃபஸ்ட்டு. எப்போதுமே கடைசியாக எடுப்போம், இந்த தடவை அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு.
என்ன அப்படின்னா பிச்சு பிச்சு வந்து ட்ரெஸ் எடுத்துருக்குறோம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தனியாக, தம்பிக்கு தனியாக, இவருக்கு தனியாக, கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் டோட்டலாக பார்க்கல. அதுக்கு வந்து ஒரே கடையிலேயே எடுத்திருந்தோம். நான் சொன்னேன் சிவா டெக்ஸ்ல எடுத்திருந்தா ஒரு குக்கர்னாச்சும் வாங்கியிருக்கலாம் மாமா, இப்படி பிச்சு பிச்சு எடுத்து எதுவுமே கிடையாது.
பேண்ட் ஒரு பக்கம், சட்டை ஒரு பக்கம், டிஷர்ட் ஒரு பக்கம், ட்ரௌசர் ஒரு பக்கம், ஒவ்வொரு பக்கம் ஒரு கடை. நான் என்ன நினச்சேன்னா, எல்லா கடைக்கும் போய் எடுப்போமே, அவங்களே ஏதோ ஒரு துணி நம்ம போய் எல்லாம் எடுத்த மாதிரி இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்ச மாதிரி இருக்குங்கக்கா போகிறதே.
பொய் சொல்றாங்க, இது பொய் சொல்றான் வீடியோக்காக. கையில் ஆகாத்தம். அப்படி என்ன பண்றது சொல்லுங்க பார்க்கலாம். அங்க போனா
நமக்கு பிடிச்சது ஒரே கடையில் இருக்க மாட்டேங்குது. சத்தியமாக இதுதான் உண்மை. அந்த ஒரு கடையில் நம்ம பிடிச்சது எல்லாமே இருக்குன்னு கேட்டால் இருக்கிறதே கிடையாது. ஒவ்வொரு கடையில் தான் நமக்கு ஒவ்வொரு இது ஐட்டம் பிடிச்சதா இருக்குது. அதனால இப்போ 4 கடை ஏறாமல் என்ன, அதனால போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் என்னதான் போ.
ஓகே, தீபாவளி பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. நீ வந்து இதை முடிச்சுருவோம். இல்லைன்னா இதை சொல்லி சொல்லி திட்டிகிட்டே இருப்பா. ஓகே.
அவ்வளோ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து தீபாவளி அன்னைக்கு, அதாவது தீபாவளி சமயம் வந்து இப்படி இருந்து எங்களுக்கு நடக்கும் நான் வந்து சத்தியமாக வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. எல்லாருமே வந்து ஒன்று வாங்கணும்னு தான் நினைப்பாங்க, ஒன்று தொலைக்கணும் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா அதை தொலைச்சிட்டு வந்து வந்து உக்காந்துருக்காரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான்லாம் ரொம்ப என்ன மாமா இப்படி பண்ணிட்ட, உனக்கு கையில் இருக்கிறது கூட அது தெரியலையா உனக்கு, அவ்வளோ பெருசு, அது எப்படி உன்னை அறியாமல் காணாமல் போகும் அப்படின்லாம் வந்து இவரை வந்து நான் திட்டிட்டேன். திட்டி நான் வந்து புலம்பி எங்கள் அத்தைகிட்ட சொல்லி அந்த அன்னைக்கு அப்படியே அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும், ஒரு 100 ரூபாய் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம எப்படி 100 ரூபாய் தொலைஞ்சிருச்சு, அது யார் கையில கிடச்சதா இல்லை எப்படி எப்படி மிஸ் ஆச்சு, நம்ம எங்கே போனோம் அங்கே போனோம்னு யோசிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நான் வேண்டாம் இங்கேயே எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்ன துணி கேட்கல, நான் அங்கே தான் போய் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிப்பேன். ஆனால் அங்கே போய் அந்த ஒரு பேண்ட் எடுத்துகிட்டு வர்றதுக்காக அங்கே போயிருக்காருங்க. அந்த ஒரு பேண்ட்டுக்காக நான் இங்கேயே எடுத்துக்கலாம்னு சொன்னால் கேட்கல. அந்த ஒரு பேண்ட் எடுக்க போய் எவ்வளோ 1000 ரூபா பேண்ட் எடுக்க போய் 10,000 ரூபா 15,000 முதல்ல வந்து தொலைச்சிட்டு வந்து உக்காந்துருக்காரு.
நான் வேணும்னே தொலைக்கல, எப்படி விழுந்தது எனக்கு தெரியல. எப்படி நான் அதுவும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப கூட எனக்கு ஒன்றும் தெரியல. சரம் வந்துக்கிட்டு என்ன கையில் இந்த கைச்சனை காணாம தான் அப்போ தான் கவனிக்கிறேன். நான் அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். எனக்கு இப்படிமானா ஒரு கேர்லெஸ்ஸாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு. கையில் இருக்கிறத தொலைக்கிறேன் அப்படின்னா அப்போ கைக்கு இல்லாததெல்லாம் நான் எவ்வளோ என்னோடய பொருளை எவ்வளோ தொலைப்பேன், எவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பேன். ஆச்சா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க.
அவ்வளோ பெரிய பொருள் வந்து நம்ம கையில் இருக்கிறது கூட தெரியல. அன்னைக்கே சொன்னேன் வேணாம் கம்முன்னு காப்பு வாங்கி போட்டுக்குங்க, அது கம்முன்னு போயிருன்னு சொல்றதுக்கு இல்லை எனக்கு கை செயின் தான் வேணும் அப்படின்னு வாங்கி போட்டேன். அது எப்படி இருந்தாலும் நாலு பட பார்த்தீங்கன்னா அதோட கொக்கி வந்து நம்மளுக்கு வந்து லூஸ் ஆகும், தேய்மானம் ஆகும், அது எனக்கு நல்லாவே தெரியும், கேட்க மாட்டேன்னு போட்டார். என்னடா தொலைஞ்சிருச்சே அப்படிங்கிற கவலைங்கிறத விட வந்து அது ஏன்னா நான் வந்து நினச்சேன் இவர் எங்கேயோ போன இடத்துல தான் விட்டுருப்பாரு அப்படின்னு. ஆனால் அங்கே போயிட்டு வந்து நான் வந்து கேட்குற வரைக்குமே இவருக்கு தெரியாது, கேர்லெஸ்ஸு.
அந்த அளவுக்கு இதாக இருந்திருக்குன்னா எனக்கு அதை நினச்சதை டென்ஷன் ஆகுது.
ஆனால் ஒரு இடத்துக்கு போயிருந்தா பரவாயில்லைங்க, நம்ம போனது நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ட்ராவலு, அங்கே எத்தனை கடைக்கு ஏறி இறங்கியிருப்போம், நம்ம அங்கேருந்து அரை மணி நேரத்துக்கு வந்திருப்போம். அப்போ அந்த கேப்பில் வந்து எத்தனையோ பேர் போயிருப்பாங்க வந்திருப்பாங்க, அதில் யாரோ ஒருத்தருக்கு கை கிடச்சிருக்கும் இல்லைங்களா? இவர் உடனே நான் இங்கேருந்து நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து கிளம்பி போய் எவ்வளோ நேரம் நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதே தான், வீட்டில் இல்லவே இல்லை. அது தொலைஞ்சோடனே மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்த நேரத்தில் வந்து கையை கழுவி போட்டு போய் நான் போய் இதை பார்க்குறேன், யார் கையில் இருக்கேன்னு கேமரா போட்டு பார்க்குறேன் அப்படி இப்படி. ஏன்னா இப்போ இருக்கிற இந்த இது சீசனில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூட்டத்தில் யாரும் கேமரா போட்டு நம்மளுக்காக வந்து காமிக்க மாட்டாங்க. நான் போய் பார்க்குறேன்னு ஒரு நம்பிக்கையில் தான் போனார். ஆனால் போயுமே பார்த்தீங்கன்னா அது வந்து கிடைக்கல.
போச்சு, யாருக்கோ கிடைக்கட்டும்.
கிடைக்கல. எப்படி தொலைச்சா யோசிச்சு பாருன்னா, அதாவது இப்ப நடந்த விஷயத்த நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு. நான் என்ன பண்ணேன்னா எப்படி எங்க தொலைச்சேன்னு மறந்துட்டேன் அப்படிங்கிறாரு. எவ்வளவு கோவம் வருங்க.
நிஜமாலுமே மறந்துட்டேங்க. நாங்கள் வேணும்னா மறக்கிறாங்க.
ஒரு
எனக்கு உண்மையாலுமே ஞாபக சக்தி கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அது ஏன் மறக்கிற அப்படின்லாம் எனக்கு தெரியல.
இப்ப இந்த செகண்ட் போன் வச்ச செகண்ட் நீ என்ன பேசுன்னு கேட்டா கூட நான் மறந்துட்டேன் அப்படிங்கிற எவ்வளவு இதா இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். மறதி இருக்கிறதா வாழ்க்கையில, மறதி இல்லாத யாரும் கிடையாது, எல்லாத்துக்குமே மறதி இருக்கும். ஆனா வந்து இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து மறக்கிறாங்க அப்படின்னா இது வந்து மறதி கிடையாது, இது ஒரு நோய் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்படி இருந்தா எப்படி?
எல்லாம் நமக்கு என்ன இருக்குதோ அதுதானே அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறதுனே எனக்கே தெரியல. போனது போயிடுச்சுன்னு விட முடியுமா? இல்லை என்னால் இப்படி போகுதே, ஒவ்வொரு விஷயம் நான் தப்பு பண்ணுறேனே, கேர்லெஸ்ஸாக இருக்கேனே அப்படின்னு சொல்லி புலம்புறதா சரி அப்படிங்கிறது எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறதே எனக்கே தெரில. திரும்பி போய் அதை எப்படியாச்சும் எடுக்கணும்னு சொல்லி போய் கிடைக்காம வந்தது தான் மிச்சம்.
வந்து அதுக்கப்புறம் எங்கள் அத்தைகிட்ட சொல்லி எங்கே தொலைச்சேன், ஆனால் மூஞ்சியே இல்லை. இவருக்கு தொலைச்சிட்டோமே, இப்படி மிஸ் பண்ணிட்டோமே, இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோமே அப்படிங்கிறது மூஞ்சியே இல்லை. ஆனால் நான் வந்து எப்போவே திட்டிடுவேன். ஆனால் அந்த அளவுக்கு நான் வந்து திட்டலை. என்ன இப்படி பண்ணிட்டு இது கூட உன்னால் வந்து இது வச்சுக்க முடியலையான்னு திட்டிட்டு நான் எதுவுமே பேசல. நான் அமைதியாக இருக்கவே இவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு, அது இதானோன்னு இவ கோவமாக இருக்கா, இது அது இல்லாமல் வீட்டுக்கு வந்தால் திட்டுவா அப்படிங்கிறதுனாலயே அவர் வந்து போயிட்டாரு. போயிட்டு வந்து எதுவுமே வந்து கிடைக்கல. ஆனால் வந்துட்டு எனக்கு கவலையாக தான் இருந்தது. ஆனால் காலையில் மிஸ் ஆனது பொழுதா வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் இங்கே வந்து லோக்கலில் வந்து கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு பார்த்தாரு. ஆனால் வந்து அதுலேயும் வந்து ஏதோ ஒரு இல்லை. ஆனால் அந்த ஃபுட்டேஜ் வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன் பாருங்களேன், அதுலேயே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஒரு 5 மணி 5, 5:30 வரைக்கும் எப்போவுமே வந்து வீடு வந்து கூட்டுவேன். வீடு வந்தெல்லாம் கூட்டுவேன் எப்பவுமே, எல்லாமே தட்டி தட்டி தான் கூட்டுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா ஏ எங்க இருந்து சரோ வழியே தொலாவிட்டு இருந்தேன் நான்.
கிடச்சிருச்சு. இது வந்து கிடச்சிருச்சு. இவருக்கு தெரியும், சும்மா வீடியோக்காக தெரியாத மாதிரி நடிக்கிறாரு எங்க சார் ஒன்று.
நிஜமாலுமே எனக்கு தெரியல.
ஏ இல்லை, நேற்று உனக்கு இப்போ பார்த்தீங்களா, நீ சொன்னனா ஞாபகம் மறதி அப்படின்னு.
இப்போ இல்லை கிடைக்கிற வரைக்கும் தெரியலன்னு, கிடைக்கிற வரைக்கும் தெரியல. ஆனால் வெறுத்துட்டேன் லைஃப்பை. என்னடா இது இப்படி போய் என் கையில் இருக்கிறது தொலைச்சிட்டு வரனே, என்னடா ஒரு இப்படி ஒரு இதாக இருக்கிற ஒரு எனக்கு என்னை நானே பயங்கரமாக திட்டிட்டேன். கெட்ட கெட்ட வார்த்தையில் என்னை நானே திட்டிட்டேங்க உள்ள மனசுக்குள்ள.
எப்படியோ அது வந்து கிடைச்சிருச்சுங்க. ஆனா நான் தொலைஞ்சதுக்கு என்ன நினைச்சேன் அப்படின்னா, யாருக்காவது வந்து இல்லாதவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நான் நினைச்சேன். ஒரு நாள் அதை நினைச்சனாலே என்னமோ வந்து எங்களுக்கு கிடைச்சிருச்சு. வீட்டுக்குள்ளே இருந்தது, எங்க கிடைச்சது அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த இடத்த எல்லாம் ஃபுல்லாவே நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் ஒரு பெரிய கலவரமே வந்து நடந்துருச்சு. அது எதனால அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நேற்று வந்து இவர் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறேன்னு சொல்லி வந்து போனாருங்க.
போயிட்டு வரையில பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருந்த கை செயினை காணோம். அது வந்து இவர் வந்து அரை மணி நேரம், இங்கேருந்து போகிறதுக்கு அரை மணி நேரம், வர்றதுக்கு அரை மணி நேரம், அதில் ஒரு மணி நேரங்களா. அப்புறம் இடையில டீ குடிச்சாருங்களாமா அதுலைங்க. அப்புறம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தார். அதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து நேரம் தான் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் லோக்கலாக இருந்தால் நம்ம போய் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தூரங்க. சாப்பிட்டுட்டு இருந்தாரு. நான் என்னடா எப்பவுமே சாப்பிட்றப்போ ஒரு சவுண்டு கேட்கும், சவுண்டு கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி பார்க்குறேன், கையில் இருக்க கை செயினை காணோங்க. அந்த கை செயின் இன்னைக்கு வெள்ளி கிராம் 210 ரூபா அந்த ரேஞ்சில் விற்கிறப்போ அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 45-50 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சம்திங் எனக்கு சரியா தெரியல. அதை இப்போ இன்னைக்கு தொலைச்சிட்டாரு. அதை தொலைச்சிட்டாரு. அதோட மதிப்பு நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10,000 ரூபா இருக்கலாங்க. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் கேட்கவும் இவர் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கே தெரியல எங்கே தொலைஞ்சது அப்படின்னு, சரிங்களா. ஆனால் அது தொலாவ போனார், தொலாவ போயிட்டு வந்துமே அதை காணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து என்னமோ சொல்லும் போல் என் கண்ணிலே படணும்னு இருந்திருக்குதுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் நேற்று அப்படின்னு தொலைச்சிட்டிங்களேன்னு சொல்லி பேசிகிட்டே கிடந்தேன் வீட்டில். அது கையில் இருக்கிறது கூட ஒன்று உங்களுக்கு தெரியலையா, அத்தச்சோடு சின்ன பொருளாக இருந்தால் நம்மள தானேங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதேர்ச்சியாக என் கண்ணில் தட்டுப்பட்டுருக்குதுங்க. இருங்க, இங்கே பாருங்க, இந்த சந்துக்குள்ளே எப்படி கிடக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். ஆனால் இது வந்து எப்படி விழுந்ததுன்னே தெரில. ஒருவேளை அவர் போகிறப்ப வந்து அவர் கையில் இருந்ததா இல்லை அங்கே, அது நான் கவனிக்கல. அவர் கிளம்புறப்போ நான் யதார்த்தமாக இதோட நூல் வந்து இங்கே ஒன்று தொங்கிட்டு இருந்ததுங்க. அதை கட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வந்து இப்படி இதை எடுக்கலான்னு சொல்லி இப்படின்னுங்க. சரி எடுத்துகிட்டு இதை எப்போவுமே இந்த டஸ்ட்டு தட்டுவோம் இல்லைங்களா, டஸ்ட்டு தட்டுறதுக்காக நான் இந்த பக்கம் வந்தால் இதில் கிடக்குதுங்க இந்த கை செயின். எப்படி இருக்குங்க? அதாவதுங்க இதை தொலைச்சிட்டாருன்னு சொல்லி நானும் பேசி எங்கள் அத்தையும் பேசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ ரேட்டுங்க எடுக்கிறதுக்கு. அப்புறம் இவர் எங்கே போய் துணி எடுத்தாரோ அந்த கடையிலே போய் அங்கேயும் போய் தொலாவிட்டு போட்டு வந்திருக்கிறாரு. அதோட வீடியோ ஃபுட்டேஜ் முதற்கொண்டு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு. ஐயோ கடவுளே! ஆனால் வந்து கிடச்சிருச்சு எப்படியோ. எப்படியோ வந்து கிடச்சிருச்சுங்க. ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தாலுமே வந்து அவர் திட்டிட்டோமே அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணேன் நான். ஆனால் வந்து அவருக்கு வந்து மூஞ்சியே இல்லை, ஏன்னா தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மூஞ்சி இல்லை. அது இல்லாமல் நான் வேறு திட்டிட்டேன்னு கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடி அது போனால் போயிட்டு போகுது, வாமாம்மா இதை போய் தொலாவ போய் ஏன் வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, மறுபடியும் வந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு மறுபடியும் அவ்வளோ தூரம் போயிட்டு தான் வந்து வந்தார். ஆனால் திட்டிட்டமேன்னு எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோவில் நான் சத்தியமாக என்னால் கேப்சர் பண்ண முடியல. எனக்கு தோணல, இப்படி பண்ணிட்டாரேங்கிற கோவம் தான் எனக்கு. வீடியோ எடுக்கணும் போடணும் எனக்கு தோணல. ஆனால் இது கிடைச்ச உடனே ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும். இல்லைன்னா அது 2-3 நாளைக்கு அது மனசுக்குள்ளேயே இருக்கும், இப்படி மிஸ் ஆயிடுச்சே மிஸ் ஆயிடுச்சே மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு. ஆனால் அது கிடைச்சிருச்சுன்னா அதில் அதை விட அளவில்லாத சந்தோஷங்க. இங்கே பாருங்க, ஐயோ கடவுளே சாமி. எனக்கு என்னன்னா, நம்ம தொலைக்கக்கூடாது, தொலைச்சிட்டாலுமே வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் ஒரு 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 இதில் நான் வந்து யோசித்தேன், ஓகே சரி கடவுளே முருகா, அது வந்து தொலைஞ்ச போச்சு, யாராவது ரொம்ப கஷ்டப்படுறவங்க இல்லாதவங்களுக்கு அது கிடைச்சா பாவம், அவங்க அதை விற்று அந்த நோம்பிக்கு ஏதாவது செலவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கூட நான் கடவுள்கிட்ட சத்தியமாக நான் முருகன்கிட்ட நான் வேண்டினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து எங்கள் வீட்டிலே கிடந்திருக்குது. அதுதான் ஒரு ஷாக்கிங்கே பார்த்துக்குங்க. காலையில் போய் ஒரு வர வரைக்குமே இங்கே தான் கிடந்திருக்கு, நான் அதையும் நான் பார்க்கல.
ஓகே.
அவ்வளோதாங்க, தீபாவளி ஷாப்பிங் வந்து முடிச்சு. அடுத்தது வந்து தீபாவளி ஷாப்பிங் வந்து எடுத்துட்டோம். ஆனால் வந்து தீபாவளி அன்னைக்கு எதை போடுவோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்துட்டு காட்டுறது ஒன்றா இருக்கும், போடுறது ஒன்றா இருக்கும்.
ஆமாம்,
நீங்களே வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.